தமிழ்நாடு முழுவதும் புலிகள் கணக்கெடுப்பு நடத்தப்படுவதாக அண்மையில் தமிழக அரசு அறிவித்திருந்தது. இந்நிலையில் நீலகிரி மாவட்டம் உதகை வனக்கோட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான அகில இந்திய புலிகள் கணக்கெடுப்பு பாகம் ஒன்று கடந்த ஏழாம் தேதி முதல் பதினோராம் தேதி வரை ஐந்து நாட்கள் நடைபெற்றது. தெப்பக்காடு, கார்குடி, முதுமலை மற்றும் நெலாக்கோட்டை ஆகிய வனச்சரகங்களில் இருபத்தி ஒன்பது நேர்கோட்டு பாதைகளில் கணக்கெடுப்பு பணி நடைபெற்றது. இக்கணக்கெடுக்கும் பணியில் ஈடுபட்ட அனைத்து முன்கள பணியாளர்களுக்கான பயிற்சி தெப்பக்காட்டில் உள்ள மேம்பட்ட வன உயிரின மேலாண்மை பயிற்சி மையத்தில் வழங்கப்பட்டது. நீலகிரி மாவட்டத்தில் கூடலூர் மற்றும் பந்தலூர் பகுதிகளில் யானை, புலி, சிறுத்தை போன்ற வனவிலங்குகள் சர்வசாதாரணமாக வனப்பகுதியிலிருந்து வெளியேறி தேயிலை தோட்டங்கள் மற்றும் குடியிருப்பு பகுதிகளுக்குள் பகல் மற்றும் இரவு நேரங்களில் உலா வருகின்றன. இதனால் யானை மற்றும் புலி தாக்கி மனிதர்கள் மட்டுமின்றி கால்நடைகளும் உயிரிழந்து வரும் நிலையில் மனித விலங்கு மோதலை தடுப்பதற்காக யானை உட்பட அனைத்து வனவிலங்குகள் நடமாட்டத்தை கண்காணிக்க கூடலூரில் ஆறு வனச்சரகங்களில் ஆறு கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயற்கை நுண்ணறிவு கேமராக்கள் நாற்பத்தி நான்கு இடங்களில் பொருத்தப்பட்டுள்ளது. வனவிலங்குகள் வனப்பகுதியிலிருந்து வெளியேறி கிராம பகுதிகள் வரும் இடங்களை தேர்வு செய்து கேமராக்கள் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நாற்பத்தி நான்கு கேமராக்களில் பதிவாகும் காட்சிகள் தேவாலா பகுதியில் உள்ள ஜீன்புல் சூழல் சுற்றுலா மையத்தில் உள்ள கட்டளை மற்றும் கட்டுப்பாட்டு மையத்தில் பதிவாகும். அவ்வாறு யானைகள் கிராம பகுதியில் வருவதை கண்டவுடன் யானை விரட்டும் குழுவினர் உடனடியாக யானை நடமாட்டம் உள்ள பகுதிக்கு விரைந்து சென்று யானைகளை வனத்திற்குள் விரட்டுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் யானை கிராம பகுதிகளுக்குள் வரும்பொழுது பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருக்கும் வகையில் கிராம மக்களுக்கு வனத்துறை மூலம் யானை எங்கு உள்ளது என்பதை குறுஞ்செய்தியாக எச்சரிக்கை செய்தி அனுப்பும் வசதியும் இந்த மையத்தில் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இந்த நிலையில் யானை கிராம பகுதிகளில் நடமாடுவது குறித்த குறுஞ்செய்தி வந்ததை அடுத்து தனது பயணத்தை தவிர்த்ததாகவும் இதனால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டதாகவும் கூடலூர் கோழிப்பாலத்தை சேர்ந்தவர் தெரிவித்துள்ளார். இயற்கை எழில் கொஞ்சும் நீலகிரி மாவட்டம் ஐம்பத்தி ஐந்து சதவீதம் வனப்பகுதியை கொண்ட மாவட்டமாகும். கடந்த இருபது ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு ஏற்பட்ட உறைபனி பொழிவு காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள வனப்பகுதிகளில் பெரும்பாலும் செடி கொடிகள் கருகியது. இதனால் தற்பொழுது முதுமலை புலிகள் காப்பகம் மற்றும் சுற்றுவட்டார வனப்பகுதிகளில் உள்ள மரங்கள், செடி கொடிகள் வறண்டுள்ளதால் சில இடங்களில் காட்டுத்தீ ஏற்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதனை முன்கூட்டியே தடுக்க முதுமலை புலிகள் காப்பகத்தில் உள்மண்டலம் மற்றும் வெளிமண்டல வனப்பகுதிகளில் உள்ள சாலையோரங்களில் இருபுறமும் தீத்தடுப்பு கோடுகள் அமைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகிறது. முதுமலை புலிகள் காப்பகம் வனப்பகுதி சாலையில் வாகனத்தில் பயணிக்கும் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் புகைப்பிடிக்கக்கூடாது என அறிவுறுத்தியுள்ள வனத்துறை சாலை ஓரங்களில் தற்பொழுது யானை, அரிய வகை கடமான், சிங்கவால் குரங்கு, மான், மயில் போன்ற விலங்குகள் உலா வருவதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் வாகன ஓட்டிகள் வாகனங்களை நிறுத்தி இறங்கக்கூடாது எனவும் வனத்துறையினர் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நீலகிரி மாவட்டத்தில் குற்ற சம்பவங்களை தடுப்பதற்காகவும் பள்ளி, கல்லூரிகள் மற்றும் மக்கள் அதிகம் கூடும் இடங்களான பேருந்து நிலையம், ரயில் நிலையம், விபத்துக்கள் அதிகம் ஏற்படும் இடங்கள், திறந்தவெளி மைதானங்கள், வங்கிகள் மற்றும் வணிக வளாகங்கள் இருக்கும் இடங்களை தொடர்ந்து கண்காணிக்கும் வகையில் ஜிபிஎஸ் பொருத்தப்பட்ட எட்டு இருசக்கர ரோந்து வாகன சேவை தொடங்கப்பட்டது. இதனை நீலகிரி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் என் எஸ் நிஷா தொடங்கி வைத்தார். இந்த இருசக்கர வாகன ரோந்தானது உதகை நகர், நகர் மேற்கு, உதகை ஊரகம், குன்னூர், வெலிங்டன், கோத்தகிரி, கூடலூர், தேவாலா ஆகிய காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் சுழற்சி முறையில் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட உள்ளன. நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே உள்ள வெள்ளாரிக்கொம்பை கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணன் என்கிற ஆலுக்குறும்ப பழங்குடியினருக்கு பத்மஸ்ரீ விருது மத்திய அரசால் அறிவிக்கப்பட்டுள்ளது. மலைத்தேன் சேகரிப்பு கிருஷ்ணனுக்கு முக்கிய தொழிலாக இருந்த போதிலும் அவர் ஒரு சிறந்த ஓவியர். தன் தாத்தாவிடம் கற்ற ஓவிய கலையை இயற்கையாக கிடைக்கும் பொருட்களை கொண்டு மிக நேர்த்தியாக படைத்து வந்தார். ஆலுக்குறும்பர் பழங்குடியினரின் வாழ்க்கை முறை மற்றும் கலாச்சாரத்தை வெளி உலகிற்கு கொண்டு செல்லும் வகையில் பல்வேறு ஓவியங்களை தீட்டியுள்ளார். கிருஷ்ணன் கடந்த ஆண்டு திடீர் உடல்நலக் குறைவால் உயிரிழந்தார். அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்குவது தொடர்பான அறிவிப்பு அவரது குடும்பத்தாருக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.